ஏய், ஏய், ஏய்.
அந்த வியூ பாயிண்ட்டு அந்த ஃபுல்லாமே சுற்றியும் இதுதான்.
இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குன்னு. புலிமான் கைஸ். சாப்பாடு நல்லா சாப்பிட்டேன்.
Hi friends, welcome to Fun City Teacher City. Welcome to Dhimbam series. Dhimbam சீரியஸில் என்ன பார்க்குறீங்கன்னா, அந்த திம்பம் போவோம், ஆசனூர் போவோம், அதுக்கப்புறம் இன்னும் புது புது பிளேசஸ் எல்லாம் போவோம். ரெசார்ட்டு, அந்த ரெசார்ட்டெல்லாம் சுற்றி பார்ப்போம். அது மாதிரி நிறையா சூப்பர் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நல்லா க்ரீனிஷான ஸ்கையு, அதுக்கப்புறம் இன்னும் சூப்பர் கிராஃபிக் ஃபோட்டோ மாதிரியே இருக்கும். பட் அது ஒரிஜினலு. அந்த மாதிரியெல்லாம் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இன்னும் போக போகிற ஸ்கை அந்த மாதிரியெல்லாம் நல்லாயிருக்கும். நான் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோமே பண்ணாரி, அதுக்கப்புறம் அப்படியே திம்பம் செக் போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இது கொடுப்பாங்க. அப்படியே மேலே எழுதுனீங்கன்னா இது நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஹேர்பின் பெண்டு. இது பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேர்பின் பெண்டு. அப்படியே நேராக போயிட்டீங்கன்னா பாருங்க சைடு வியூ எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு பாருங்க. எப்படி இருக்குன்னு அந்த மேலே இருந்து கீழே 2-3 ஹேர்பின் பெண்டு தான் தாண்டி இருப்போம். அடுத்து மேலேயும் பாருங்க வியூவெல்லாம் இருக்குது. நிறைய பைக்கர்ஸ் எல்லாம் வந்துருந்தாங்க. இந்த பாருங்க இதுலேயே தொண்டை ஊசி வளைவு, அதுக்கப்புறம் ராகிக்கல் அந்த மாதிரி நிறையா இருக்குது. இது பாருங்க, இது வந்து ராகிக்கல் வளைவு. அது எவ்வளோ சுற்று அப்படி அப்படி இருக்குன்னு செம்மையாக என்ஜாய் பண்ணோம் கைஸ். அதாவது என்ஜாய் பண்ணுறது தரமான பிளேஸ் கைஸ். இதை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அசந்து போயிட்டோம். அப்படியே போயிட்டு இருந்தீங்கன்னா இது சூப்பரான பிளேஸ் ஒன்று பார்த்தோம். அதான் நான் கிராஃபிக் ஃபோட்டோ மாதிரியே இருக்குன்னு சொன்னது கைஸ். ஆனால் ஒரிஜினலு. என்ன அந்த ஆசனூர் வந்துட்டோம். இது ஆசனூருக்கு மேலேருந்து இப்போது இந்த வியூ ஷார்ட்ஸ் எல்லாம் இருக்கிறேன் பாருங்க. இதெல்லாம் ஆசனூரில் இருக்குது. இப்போ வந்து திம்பம் வந்ததுக்கப்புறம் ஆசனூருக்குள்ளே போனீங்கன்னா செம்மையான பிளேஸ் கைஸ். அந்த திம்பம் சில பேர் திம்பம் வைத்து போயிருப்பீங்கன்னா ஆசனூர் போயிட்டு பார்த்தீங்கன்னா ஆசனூரில் அந்த வியூ பாயிண்ட் வந்து இதெல்லாம் க்ரீனிஷாக இருக்கிறதுனால சூப்பராக இருக்குது. இப்போ எவ்வளோ அழகாக இருக்குங்க, சூப்பரான வியூ பாயிண்ட்டு நல்லா இருக்குது. இந்த பார்த்தீங்களா இந்த வந்து சிறுத்தையெல்லாம் வரும். இந்த இடத்துல நிற்கலாம் கூடாது. நாங்களும் நிற்கல, வண்டியிலேயே அப்படியே எடுத்துட்டு போயிட்டோம். அதனால் நீங்களும் நிற்காதீங்க. இப்போ எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குன்னு, எவ்வளோ பெரிய மவுண்டெயின் இருக்குது, சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்குது. சரி வாங்க, நெக்ஸ்ட் பிளேஸ் கவர் பண்ண போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க கைஸ். ஏன்னா இந்த மாதிரி ட்ரோன் ஷாட் மாதிரியே சூப்பர் சூப்பராக எடுத்திருப்போம். அதனால் இப்போ ஒரு அந்த சுற்றுல நல்லா சுற்றி கிட்ட எடுத்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரியெல்லாம் எடுத்திருப்போம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், க்ரீனிஷாக இருக்கும். எல்லா ட்ரீயும் க்ரீனிஷாக இருந்துச்சு. இப்போ எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குன்னு. ஹாசனூரில் போனீங்கன்னா அங்கேயே நிறையா பிளேசஸ் எல்லாம் இருக்குது கைஸ். அதுக்கப்புறம் நிறைய சுற்றி பார்த்தா பிளேஸும் இருக்குது. அதுக்கப்புறம் நிறையா ரெசார்ட்ஸ் எல்லாம் ஸ்டே பண்ணுறதுக்கு இருக்குது. அதில் பெஸ்ட்டு ரெசார்ட்டு எல்லாம் சொல்ல போகிறேன். அதனால் ஃபுல்லாக பாருங்க. இந்த நிறைய மாடு இருந்துச்சு. நான் அந்த திம்பம் இந்த ஹாசனூரெல்லாம் போகும்போது மயில் பார்த்தோம். அதுக்கப்புறம் மான், புலி மான், அதுக்கப்புறம் நார்மல் மானெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் யானையும் பார்த்தோம் கைஸ். ஆனால் அந்த யானை பார்த்த ஒரு மட்டும் வீடியோ எடுக்க முடியல. ஆனால் நீங்கள் தம்ப்நெயிலில், அதாவது ஃபோட்டோ ஒன்று மட்டும் தான் எடுத்தோம். அந்த ஃபோட்டோ தான் தம்ப்நெயிலில் வச்சுருப்பேன். ஏன்னா நான் போனப்போ கரெக்டாக யானை கிராஸ் ஆச்சு. வீடியோ மட்டும் எடுக்க முடியல. ஏன்னா அந்த பதட்டத்தில் எப்படி வீடியோ எடுக்கிறதுன்னு தெரியாமல் ஃபோட்டோ மட்டும் தான் இடத்துல எடுத்தோம். இப்போ வந்து திம்பம் ஹாசனூர் தாளவாடியிலலாம் அதிகம் ஃபேமஸாக இருக்கிறது முறுக்கு தான் கைஸ். அதனால் திம்பம் ஏறி வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இடத்துலேயே ஒரு தடை இருக்கும். அந்த இடத்துல அந்த ஒரு முறுக்கு சுடுவாங்க, சூப்பராக இருக்கும். அதுதான் நாங்களும் வாங்கிட்டு வந்துட்டோம். நீங்களும் போனீங்கன்னா வாங்கிட்டு வாங்க, சூப்பராக இருக்கும். திம்பம் ஹாசனூர்த்தெல்லாம் ஃபேமஸே அந்த முறுக்கு தான். அந்த இதுலேயே மூணு முறுக்கு இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு முறுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது திம்பம் ஷார்ட்ஸை மட்டும் பார்த்துக்கினேன். ஏன்னா பாதி ஷார்ட்ஸ் தான் ஃபஸ்ட்டு வீடியோவில் போட முடிஞ்சிச்சு. இது வந்து அப்போ எடுத்ததே தான். ஆனால் இது கொஞ்சம் நல்லா ட்ரோனாக தான் சூப்பராக எடுத்திருப்போம். அதனால் மறக்காம பாருங்க. இப்போ நான் அந்த வளைவில் இப்படி திரும்ப விட்டு பக்கத்துலேயே பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரியெல்லாம் எடுத்திருப்போம். இப்போ நான் அந்த டேப்பெல்லாம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஸ்கிப் பண்ணிடாதீங்க கைஸ். பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது இந்த பிளேஸ் எல்லாம். தயவு செஞ்சு மிஸ்ஸே பண்ணிடாதீங்க, அந்த அளவு பிளேஸு. இந்த ஹேர்பின் பெண்டு பெண்டாக ஒரு தார் ஒரு வளையும் பண்ணேன். அந்த சுகமே தனி சுகம் கைஸ். அது அந்த போய் அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும் பாருங்க எப்படி ஏறுன்னு தார்.
அதுவும் அந்த லாஸ்ட்டாக ராதி வளைவுன்னு பார்த்துருப்பீங்களா, அது செம்ம பிச்சுட்டு போகும் கைஸ். அதுதான் த்ரில்லிங்கே. அந்த இருக்கிறதுலே தொண்டை ஊசி வளைவு வேறு, இந்த ராதிகள் வளைவு தான் செம்ம என்ஜாய்மெண்ட். அந்த ஒரு இடத்துல மட்டும் ஆக்சிலேட்டரை விடக்கூடாதுன்னா அது சூப்பராக இருக்கும் அந்த பிளேஸ் மட்டும். பண்ண எவ்வளோ ஹேர்பின் ஏறணும், எவ்வளோ ஹேர்பின் பெண்டு ஏறி இருக்கும் அப்படின்னு எல்லா டீட்டெயிலும் போட்டிருக்காங்க. போன டைம் வந்து திம்பம் ஏற விட நான் இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட் போட்டிருப்பேன். அது நிறைய லைக்ஸ் கொடுத்தீங்க. ஆனால் அப்போ வீடியோ இன்னும் போடல. அதனால் இந்த டைம் இதுக்காகவே போடலாம் அப்படின்னு சொல்லி தான் போனோம். இங்கே பார்த்தீங்கன்னா தான் எவ்வளோ சூப்பரான மேகம். அந்த க்ளவுடு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பச்சை பசேல்னு அந்த க்ளவுடு என்ன சொல்கிறதுனே தெரியல. தனி சொர்க்கமாக இருந்துச்சு, ஒரு சொர்க்கம் மாதிரியே இருந்துச்சு. It's a heaven. சரி வாங்க அப்படியே போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நெத்து துத்தெல்லாம் ஒரு ரோடு போயிடுச்சு கைஸ். நல்லா பள்ளம் மாதிரி இறங்கிடுச்சு. சரி போகலாம் அப்படின்னு போய் பார்த்தா அந்த ஆறு வேறு இருந்து அப்படியே ஸ்லோ பண்ணி அப்படியே இறத்தி அப்படியே கொண்டு போயாச்சு கைஸ். சரியான அட்வென்ச்சரு. இந்த வாரம் ஒரு ஆசனூரில் செமையாக இருந்துச்சு. அதாவது என்ஜாய் பண்ணோன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த ரிவரு அதெல்லாம் செமையாக இருந்துச்சு. அந்த க்ளவுடு, இந்த க்ரீனிஷு, அதுக்கப்புறம் இந்த ரிவரு, அந்த மாதிரியெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அது நெட்டு அதாவது நல்லா பள்ளமாக இருந்துச்சு. வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் நேரில் இப்படியே இறந்தோடு சுருண்டாது. அதாவது ஆக்சுவலாக துருத்தாமே போயிடுச்சு. செம என்ஜாய்மெண்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம் அப்படியே. இங்கே பார்த்தீங்கன்னா செக் போஸ்ட் மாதிரி இருந்துச்சு. பட் ஆனால் செக் போஸ்ட்டே இல்லை. இது வந்து மெயின் ஆசனூரோட ரோடு தான் இது. இதுதான் மெயின் ஆசனூர்னு சொல்கிறாங்க. அதாவது ஆசனூர் மாதிரியே இருக்கு இன்னொரு பிளேஸ், அதே ஆசனூர் தான், அதோட பிரான்ச் மாதிரி இருக்குது. இது வந்து மெயின் ஆசனூர். இந்த மேலே அப்படியே போனீங்கன்னா ஒரு செக் போஸ்ட்டோட வரும். அது இன்னும் அப்படியே வேறு ஊர் போடுறது. இங்கே பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு, இந்த பஸ் ஸ்டாண்டு இதெல்லாம் எல்லாம் ஆசனூரோட பஸ்ஸு, தாளவாடி போடுற பஸ்ஸு எல்லாம் இந்த சைடு தான் வரும். பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இங்கேயே நிறைய பேட்ரிஸ் இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது கைஸ். கரெக்டாக இந்த ரோட்டில் தான் கைஸ் வர வழியில் ஒரு யானை வந்துச்சு. யானை வந்தப்போ வீடியோ எடுக்கல, அது போனதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டாக வீடியோ எடுத்தோம். ஏன்னா அதுக்கப்புறம் எடுக்க முடியல. இந்த தான் யானை வந்துச்சு கரெக்டாக இந்த பிளேஸே தான். அதுக்கப்புறம் சரின்னு பார்த்தோம், ஃபோட்டோ தான் எடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பார்த்தீங்களா வியூ எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சூப்பராக இருக்குது. அதனால் மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதான் வர வழியில எல்லாம் திறந்து நிறையா இருந்துச்சு கைஸ். நிறையா திறந்து அதாவது இந்த தார்த்தூள் இருந்த பொருளும் பாதி தூக்கிட்டு போயிடுச்சு. அது பார்த்தாங்கன்னா அந்த திறந்து தாவி தாவி ஜன்னல் வழியாகவும் வந்து உள்ளே வந்துருச்சு, தார்த்தூளே வந்துருச்சு கைஸ். என் அப்பா தான் இப்போ டிரைவிங் பண்ணிட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா பெரிய ஹேர்பின் பெண்டு வருது. கரெக்டாக அவங்க இந்த லேனில் வரவர் நம்ம இந்த லேனில் போயிருந்த மாதிரி இருந்தோம். இந்த சீன் தான் சொன்ன திறந்து அப்படியே புடுங்கிட்டு போயிடுச்சு. அப்படியே வந்து உள்ளே தாவனத்தில் கேமராலாம் புடுங்கிட்டு போயிடும்னு பார்த்தா கேமரா ஆட்டி விட்டு தட்டி விட்டு உள்ளே இருக்க வச்சிருந்த பேட்டெல்லாம் பிடுங்கிட்டு போயிடுச்சு. செம சீன் கைஸ். அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. இப்போ பார்த்தீங்கன்னா அதோ என் அப்பா தார் ஓட்டிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, நான் சூப்பராக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இதில் ஆசனூர் பிளேஸில் பாருங்க, இது ஒரு மாதிரி ஒரு அதாவது ஃபாரின் ஒரு ரோடு மாதிரி சூப்பராக இருந்துச்சு. அதான் கவர் பண்ணேன். இது வந்து நார்மல் எப்பவும் போல் திறந்து தான் கைஸ். ஒரு வீடியோவில் தவறாக இருந்துச்சு. சூப்பரான ஒயிட் கலர் திறந்து கைஸ். மனித திறந்தாட்டம் இருந்துச்சு ஒயிட் கலரு. அதுவும் இந்த வீடியோவில் இருக்கும், மறக்காமல் அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், மொத்தம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கைஸ். அதுக்கப்புறம் ஆசனூர் பிளேஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு கைஸ். தலைமலை தான் கொஞ்சம் கவர் பண்ண முடியல. இப்போ இன்னைக்கு நான் அந்த பிளானே ஆசனூர் அப்புறம் திம்பம் இதெல்லாம் தான் கவர் பண்ணுறதுக்கு வந்திருந்தோம். இன்னொரு நாளில் தலைமலையும் கவர் பண்ணுவோம். அதுவும் நான் யூடியூப் சேனலில் போடுவேன். நம்ம யூடியூப் சேனலை பார்த்து யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணதில்லை, நான் மொத்தம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கினேன். ஆனால் இந்த ரோடே ஒரு மாதிரி வித்தியாசமாக போட்டுருப்பேன். அந்த லாரி பண்ண எப்படி ஏறுதுன்னு திணறிட்டு ஏறுது. நான் அந்த அளவு லோடு அந்த ஏறி வரவோடு நம்ம கொஞ்சோண்டு வண்டி நிறுத்திக்கணும், அப்புறம் கரெக்டாக போக முடியும். ஸ்பீட் பிரேக்கர் ஓ இது டாடா வந்துருச்சு கைஸ். இனிமேல் தான் கைஸ் அலப்பறை ஸ்டார்ட் ஆக போகுது. அலப்பறை ஸ்டார்டிங் கைஸ்.
இன்னும் மனம்.
என்னதான் எல்லாமே காமிச்சிட்டா நான் மாண்டு வந்து காட்டவே இல்லை. அதுதான்டா இங்கிலீஷ் வீடியோவில் போட்டேன் அப்படின்னு கேட்குறீங்களா? நான் நிறுத்தாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாடினேன். இதோ உங்களுக்கு அதை மான் ஷாட்டால் வரப்போகிறது. இப்போ பார்த்தே நம்ம திம்போ சுத்தாலாம் முடிஞ்சிட்டு நம்ம டீயில் இறந்துட்டோம். திம்போ சீரியஸ் முடிஞ்சிச்சு, ஆசனூர் சீரியஸும் முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மான் மட்டும் பார்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும். நீண்ட தேத்த மான் இதோ வந்து விட்டது. அதாவது மானை எந்த வித துன்புறுத்தவோ கூடாது, கிட்ட போய் பார்த்தவும் கூடாது கைஸ். வண்டி அப்படியே மூவிங்லேயே அப்படியே பார்த்துக்கலாம். வண்டியில் தான் இது பண்ணும். வண்டியை விட்டு கீழே இறந்தாதீங்க, ஏன்னா சிறுத்தையெல்லாம் இருக்கும். அது பார்த்தாம மானத்து தோலெல்லாம் துருத்த வேணாம். அது பார்த்துட்டு இருக்கும். நம்ம அழகை வந்து ரசிச்சுக்கலாம். அது ஒரு அவேர்னஸ் வீடியோவாக கூட இருக்கும். மானை துன்புறுத்தாமல் சும்மா அதோட அது என்ன பண்ணுதுன்னு அழகும் பார்த்துக்கலாம். வீடியோ வேணுனாலும் எடுத்துக்கலாம். இந்த என்ன பார்த்தீங்கன்னா இந்த மான் செம்மையாக இருந்துச்சு. இதில் இப்போ ரெண்டு மான் இருந்துச்சு பண்ணிட்டு புலி மான், இன்னொரு இது வந்து ஆணுன்னு நினைக்கிறேன். ஒரு கொம்பு, பெரிய கொம்பு, அடுத்து நல்லா புள்ளி புள்ளியாக இருந்துச்சு. சூப்பரான புலி மான் பண்ண நல்லா அந்த புல்லெல்லாம் சாப்பிட்டு இருந்துச்சு. நான் அந்த இது வந்து காரில் தான் இருந்தோம். அது பயந்துலலாம் ஓடவே இல்லை. இல்லை பார்த்து அதை பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு தான் இருந்துச்சு. ஏன்னா ஆபத்து இல்லைன்னு அடுத்து தெரிஞ்சு போச்சு. சூப்பராக இருக்கும். செம்ம கலர் கைஸ். அந்த புலி மானும் சரி மற்ற மானும் சரி அந்தந்த இருந்துச்சு. அந்த தாத்தோட அந்த மான் பார்த்தோம், மயில் பார்த்தோம், யானை பார்த்தோம். அதெல்லாம் கொஞ்சம் மட்டும் தான் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. அந்த பச்சை பசேன்னு எழுத்துறதும் அந்த மானுத்தும் சூப்பராக இருந்துச்சு கைஸ். நல்லா பிரைட்டாக செம்மையாக இருந்துச்சு. இப்போ நான் அந்தந்த இருந்துச்சு. ஒரு 4-5 மானு கூட இருக்கும், அவ்வளோ இருக்கும். ஆனால் அந்த கொம்பு வச்ச மான், அந்த புலி மான் தான் ரொம்ப பிடிச்சிச்சு எனக்கு. உங்களுக்கு எது பிடிச்சிச்சின்னு கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டு மான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் யானை தான் கைஸ் மிஸ் பண்ணிட்டோம், எடுக்க முடியல. யானை மட்டும் எடுத்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். யானை ஒன்று தான் எடுக்க முடியல கைஸ், வேறு எல்லாமே எடுத்தாச்சு. அப்புறம் மயிலும் ஒரு வீடியோவில் வந்திருக்கும். ஆனால் அந்த ஃபுட்டேஜ் மட்டும் கரைக்கல, அதனால் அது எடுக்கவே இல்லை. இப்போ கொஞ்சம் மான் ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்துருந்தேன் கைஸ்.
மான் ஷாட்டெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் கைஸ். அதுக்கப்புறம் இந்த பவானி சாகர் டேமோட ஆறு பார்த்தீங்களா? இந்த இது பார்த்தாலே, இந்த திம்பத்துலேருந்து பார்த்தாலே இந்த வியூ தெரியுது. பவானி சாகர் ரிவரு, அதுக்கப்புறம் இந்த திம்பம் செக் போஸ்ட் இதெல்லாம் தெரியுது. இதான் இந்த அப்பா வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு பண்ணேன். இப்போ அப்படியே எல்லாம் முடிச்சுட்டு திம்பம் சீரியஸ், ஹாசனூர் எல்லாமே, தலைமலை எல்லாமே முடிச்சுட்டு இப்போ நம்ம கீழே வந்தாச்சு பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு. பண்ணாரி அம்மன் கோவிலுக்கு இந்த வந்தோம். பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ஏற்கனவே இந்த நிறையா வீடியோ பண்ணியிருப்பேன். பண்ணாரி அம்மன் திம்பம் திருவிழாத்து நிறையா வீடியோ பண்ணியிருப்பேன். அதெல்லாம் பார்க்கலிங்கன்னா லாஸ்ட்டாக ஒரு வீடியோ வரும். கடைசி இந்த வீடியோ எண்டில் ஒரு ப்ளேலிஸ்ட் வரும். அந்த ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணி பார்த்துக்கங்க. அது திம்பத்துலேருந்து இறந்த ஊர் ஒரு ஷார்ட்ஸ் பார்த்தோம். சத்தியமங்கலம் டைகர் ரிசர்வ், அதாவது இது ஃபுல்லாக ரிசர்வ்டு ஃபாரஸ்ட்டு. இந்த அதிகமாக டைகர் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். எல்லாம் பார்த்து சேஃபாக வாங்க. பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்தோமே, கீழே இறங்குனோமே, சூப்பராக மேகமெல்லாம் பார்த்தீங்களா, நல்லா கருகும்னு ஆயிடுச்சு. மழை வர மாதிரி ஆயிடுச்சு. நான் மழை வருமா வராதான்னு பயந்துகிட்டே இருக்கோம். ஏன்னா திடீர்னு மழை வந்தால் திம்பத்துலேயும் ஓட்ட முடியாது, மற்ற இடத்துலையும் ஓட்ட முடியாதுன்னு தாண்டி தான் கைஸ். இப்போ வந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டு இருக்கோம் கைஸ். ஏன்னா இது எல்லாம் முடிக்கிறது ஈவினிங் 5 ஓ கிளாக் ஆயிடுச்சு. அதுக்கு மேலே சும்மா சரி போகலான்னு சொல்லிட்டு இன்னொரு பிளேஸ் போயிட்டு இருக்கோம் கைஸ். இந்த பார்த்தீங்கன்னாலும் க்ரீனிஷாக இருக்குது. அதுக்கப்புறம் இது எந்த பிளேஸ்னு யாருக்குமே தெரியாது, நான் சொல்கிறேன். இது வந்து ஒரு இந்த மாதிரி பிளேஸ் கைஸ். அதாவது ஒரு தோட்டம், தோட்டத்து போல் அது மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா வாழை போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறையா போட்டிருப்பாங்க. இந்த ஒரு பெரிய குட்டையும் இருக்குது, ஒரு 10 அடி ஆழத்துக்கு அது. அதுக்கப்புறம் இந்த நாலஞ்சு ஆறு மாடு இருக்குது, நிறைய மாடு இருக்குது, நிறைய 10 20 ஆடு இருக்குது. அதுக்கப்புறம் சூப்பர் சூப்பராக இந்த தண்ணி தொட்டி இது மாதிரியெல்லாம் நல்லா இருக்குது. அதெல்லாம் வான்னு பார்க்கலாம். இதெல்லாம் ஷார்ட்ஸ்லேயும் நின்று பார்ப்பீங்க, இந்த மாடு தண்ணி தொட்டி ஷார்ட்ஸ் எல்லாம். ஓகே, the space reach ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்களா இந்த மாடு அந்த தண்ணி தொட்டி சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த நிறையா தோட்டத்து வியூ எல்லாம் இருந்துச்சு பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்களா எத்தனை ஆடு இருக்குது அப்படின்னு, நிறையா 10 20 ஆடு பக்கம் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. ஆனால் நெக்ஸ்ட்டு இன்னும் நிறைய பெரிய மாடு இருக்குதுன்னு சொன்னாங்க கைஸ். அண்டெல்லாம் இப்போது கவர் பண்ணுறேன்.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா இந்த இலை துடுத்துறோம் பண்ணேன். இப்போ இலை துடுத்தேன், எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்க. இந்த இலைய, இந்த இலை தான் ரொம்ப பிடிக்கும் கைஸ். நல்லா சூப்பராக அந்த க்ரீனிஷாக இருக்கிறதால நல்லா சாப்பிடுது. இலைய துடுத்தவே அப்படியே தடிச்சிருச்சு. ஆனால் மற்ற அந்த கீழே தாம்பு அதெல்லாம் தடிக்கல. செமையாக இருந்துச்சு இந்த சீன் நல்லா சாப்பிட்றது. இன்னும் சூப்பர் சூப்பராக எடுத்துருக்கோம் பாருங்க. அந்த இதெல்லாம் ஃபுல்லாக ஆட்டு தொட்டி பாருங்க. அந்த பார்த்தோம்ல ஏற்றமே அதே மாதிரி இங்கேயும் இருக்குது. இப்போ நிழல் தான் துட்டு துட்டா இந்த வந்துருச்சு பண்ணேன். நல்லா செம்மறி ஆடு.